செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீரவாணி அழகு இளையராஜா யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
பொன்னமராவதி அருகே திருக்களம்பூரில் எண்பத்தி ஐந்து வயது முதியவரின் கவிதை நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா திருக்களம்பூர் முத்தமிழ் மன்றத்தின் முன்னாள் தலைவரும் மூத்த கவிஞருமான முத்துராமன் அவர்கள் எழுதிய போகிற போக்கிலே எனும் கவிதை நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு முத்தமிழ் மன்ற தலைவர் நெடுஞ்செழியன் நூலை வெளியிட வள்ளல் பாரி நற்பணி மன்றத்தின் தலைவர் பழனிசாமி அதனை பெற்றுக்கொண்டார். முத்தமிழ் மன்றம் மற்றும் வள்ளல் பாரி நற்பணி மன்றத்தின் கூட்டுக் கூட்டத்தில் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் ஆசிரியர் பயிற்றுனர் பசுபதி, தமிழ்ச்செம்மல் விருதாளர் நேரா சந்திரன், இசை ஆசிரியர் கீரவாணி அழகு இளையராஜா, முற்போக்கு எழுத்தாளர்கள், கவிஞர்கள் சங்கத்தின் சென்னை மாவட்ட பொறுப்பாளரும் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியருமான பழனிசாமி ஆகியோர் நூல் குறித்து ஆய்வு விமர்சனங்களை செய்தனர். முத்தமிழ் மன்ற முன்னாள் தலைவர் ஜீவானந்தம் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். இதில் முத்தமிழ் மன்ற நிர்வாகிகள் சண்முகவேல், தர்மலிங்கம், கருப்பையா, சுப்பிரமணியன், ஜெயராமன், பழனிசாமி, கேசவன், ஆசிரியர் கல்யாண சுந்தரம், சிங்காரம், அழகு, விவேகானந்தன், சோமன், ராமலிங்கம், மகாலிங்கம், சாத்தையா மற்றும் வள்ளல் பாரி நற்பணி மன்றத்தின் நிர்வாகிகள் வைரவமூர்த்தி, குணசீலன், மணி, பாலசுப்பிரமணியன், நாகராஜன், மாசிலாமணி, சுப்பிரமணியம், உதயகுமார், சிங்காரம், கருப்பையா, பழனிசாமி, தம்பிராஜா, செங்குட்டுவன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு நூலாசிரியர் முத்துராமன் அவர்களை வாழ்த்தினர். விழாவில் ஊர் பொதுமக்கள் மற்றும் நூலாசிரியரின் உறவினர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
கணேஸ்வரன்.
வருகை தந்திருக்கிற அழகு இளையராஜா அவர்களுக்கு துணை செயலாளர்.
ஆ, இருக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஒப்பற்ற அற்புதமான நூல். தலைமையாசிரியர் பெருமானார் உள்ளுக்குள்ள மூட நம்பிக்கையை பற்றி ரொம்ப அற்புதமா கவிஞர் உள்ளுக்குள்ள எழுதியிருக்காரு. மூட நம்பிக்கை அரசியல்வாதியை பற்றி எழுதியிருக்காரு பாருங்க. அரசியல்வாதியை பற்றி அடடடடடா, இந்த பாட்டு வா தம்பி வா, அற்புதமான தலைப்பு. வா தம்பி வா, பொத்தல் இலை களமானார் ஏழை மக்கள், புனல் நிறைந்த தொட்டியை போல் ஆனார் செல்வர்பார். பணக்காரன் பணக்காரனா தான் இருப்பேன், ஏழை ஏழையா இருப்பேன். இந்த மரம் இருக்கு, இந்த மரத்துல இருந்து இலை கொட்டும், இன்னைக்கு இலை நாளைக்கு சருகு, நாளை கழிச்சு அது அப்படியே ஓட்ட விழுந்துரும், ஓட்ட விழுந்து குப்பையாகி அப்படியே வரும். அதுல நாளைக்கு விழுகிற சருகு சருகு இலை சருகாகும், ஓட்ட விழும். இதே மாதிரிதான் ஏழை ஆகிறானா. எப்படின்னா பொத்தல் இலை களமானார் ஏழை மக்கள், புனல் நிறைந்த தொட்டியை போல ஆனார் செல்வரான். பணக்காரன் எப்படி இருக்கானா, தொட்டிக்குள்ள தண்ணி ஊத்தினா தொட்டிக்குள்ள தண்ணி வீணா போகுமா, ஊத்த ஊத்த சேரும். நேத்து பத்து லிட்டர் ஊத்துனா இன்னைக்கு பத்து லிட்டர் ஊத்துனா இருபது லிட்டரா மாறும். நாளைக்கு நான் இருபது லிட்டர் ஊத்தினா நாற்பது லிட்டர் ஆகும். பாரதிதாசன் சொல்றார், பொத்தல் இலை களமானார் ஏழை மக்கள், புனல் நிறைந்த தொட்டியை போல் ஆனார் செல்வர் என்று சொன்னால் பாரதிதாசன் சொன்னார் என்று பறைசாற்றுகிறோம், கைதட்டுகிறோம். இந்த கவிஞரும் அதை சொல்லியிருக்கிறார். இந்த கவிஞரும் அதை சொல்லியிருக்கிறார்.
முத்தமிழ்மன்ற செயலாளர் அவர்கள் இப்பொழுது ஆடை அணித்து சிறப்பிக்கிறார்கள். ஒரே ஒரு நிமிஷம், நம்ம தான் போட்டாச்சியா? போட்டாச்சு. இறுதியாக நம்முடைய தம்பி அல இளையராஜா அவர்கள் ஒரு வாழ்த்து பாடலோடு இந்த கூட்டத்தை நிறைவு செய்ய இருக்கிறோம். அவரை வாழ்த்தி ஒரு பாடலும் பாடி வாழ்த்துவாரு. இவர் சமீபத்துல சீர்காழி கோவிந்தராசன் நடந்தாய் வாழி காவேரிங்கிற பாடலுக்கு அகத்தியர் வேடமிட்டு சீர்காழி கோவிந்தராசன் நடித்ததை போல அதே அகத்தியர் மாதிரி வேடமிட்டு அவர் வந்து பொதிகை மலையில பண்ணாரு. இவர் வந்து பூலாங்குறிச்சி மலையில பண்ணி அதை வீடியோ எடுத்து படமாக்கி இன்னைக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு உள்ளிட்ட வலைதளங்கள் முழுவதிலும் பெரிய அளவுல ஃபேமஸ் ஆகி பேரும் புகழும் இப்போ ரெண்டு நாள்ல பெரிய அளவுல பேர் வாங்கியிருக்க தம்பி சின்ன அகத்தியர், சின்ன அகத்தியர்
சின்ன அகத்தியர்,
தமிழ் மாமுனி.
தமிழ் மாமணி தம்பி அழகு இளையராஜா அப்பா வாழ்த்தி பாடலோடு நிறைவேற்றுவார்.
அகத்தியர் தமிழ் மகிழ்ச்சியை கேட்பதற்கு இனிதுதான் ஒரு மாலை நேரத்தில் அற்புதமான ஒரு செய்தி. இந்த ஊரை அழகு படைத்த தமிழால் ஒன்றிணைவோம் என்று சொல்லி அற்புதமாக இரண்டு மன்றங்களும் ஒன்றிணைய காத்திருந்த அந்த நூல் வெளியீட்டு விழாவில் நூலால் ஒன்றிணைவோம் என்று சொல்லி அந்த அற்புத நூலினால் நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடரட்டும் நம் மகிழ்ச்சியான பந்தம். இந்த அற்புதமான வேளையிலே ஐயாவை வாழ்த்துவதற்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய இந்த அந்த நேரத்தை கண்காணிக்கிற பொழுது மிகுந்த ஒரு வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அவருடைய உடல்நலம் இன்றும் தேறி நாளை எனக்கு அலைபேசியில் நன்றி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் நான் மகிழ்ச்சி அடைவேன். அத்தகைய தருணத்தை நினைவு காண வேண்டும். இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பெருமக்களுக்கும் மகிழ்ச்சியை தெரிவிக்கின்றேன். சமீபத்தில் அகத்தியர் வேடம் அணிந்து ஒரு பாடலை பாடி இரண்டு பாடல்கள் வெளியிட்டதற்கு காரணமாக இருந்த அண்ணன் அவர்கள் அந்த தொடக்கத்தில் நிலையை இந்த அற்புதமான ஒரு சூழலை வழிகாட்டி அகத்தியர் பொதிகை மலையில் பாடலை பாடி இந்த சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் தன்னுடைய வெண்கல குரலில் அற்புதமாக பாடிய அந்த பாடலை சீர்காழி கோவிந்தராஜன் அற்புதமாக பாடியிருக்கிறார் தன்னுடைய சொந்த குரலில். அந்த குரலை பிரதிபலிப்பதற்காக நான் பாடுவதற்காக முயற்சி செய்தேன்.
இருக்கட்டும்.
ஐயா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஓகே, நன்றி நன்றி.
KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube channel. Like, subscribe, and share.
Your YouTube channel, go ahead and subscribe. Keeravani Alagu Ilaiyaraaja. Keeravani Alagu Ilaiyaraaja.